பெரும் எதிர்பார்ப்புக்கு இடையே நாடாளுமன்றத்தின் சிறப்பு கூட்டத்தொடர் இன்று தொடங்க உள்ளது. தமிழ்நாட்டிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட முப்பத்து ஒன்பது மக்களவை உறுப்பினர்களும் நாளை பதவியேற்க உள்ளனர்.
பிரதமர் மோடி தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக பதவியேற்றதைத் தொடர்ந்து நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடர் இன்று தொடங்கி ஜூலை மூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. முதல் இரண்டு நாட்கள் புதிய எம்பிக்கள் பதவியேற்க உள்ளனர். மக்களவை இடைக்கால சபாநாயகராக நியமிக்கப்பட்டுள்ள பாஜக எம்பி பரத் ருஹரி மகதாப் முன்னிலையில் மக்களவை உறுப்பினர்கள் பதவியேற்பு உறுதிமொழி எடுத்துக் கொள்ள உள்ளனர். முதலில் பிரதமர் மோடி மற்றும் ஒன்றிய அமைச்சர்களும் பின்னர் அகர வரிசைப்படி மாநில வாரியாக உறுப்பினர்களும் பதவியேற்பு உறுதிமொழி ஏற்க உள்ளனர். அதன்படி நாளை பிற்பகலில் தமிழ்நாட்டு எம்பிக்கள் பதவியேற்க உள்ளனர். அதைத் தொடர்ந்து இருபத்தி ஆறாம் தேதியன்று மக்களவை சபாநாயகர் தேர்தல் நடைபெறவுள்ளது. பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டம் என்பதால் இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் இருபத்தி ஏழாம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரை நிகழ்த்துவார். மறுநாள் தொடங்கும் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்திற்கு பதிலளித்து ஜூலை மூன்றாம் தேதி பிரதமர் மோடி உரை நிகழ்த்தவுள்ளார். நாடாளுமன்றத்தில் மிகவும் மூத்த உறுப்பினரான கேரளாவின் குடிக்குன்னில் சுரேஷை தற்காலிக சபாநாயகராக தேர்வு செய்யாமல் விட்டது, நீட் யுஜிசி நெட் தேர்வு முறைகேடுகள் உள்ளிட்ட பிரச்சினைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளதால் நாடாளுமன்றத்தின் சிறப்பு கூட்டத்தொடரில் விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காது என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.